ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2024 ரிலீஸ் ஆன அரோரா டீ கார்டன் மிஸ்ட்ரி சீரியஸோட லேட்டஸ்ட் எபிசோடான ஏ லெசன் இன் மர்டர் என்ற ஒரு டிடெக்டிவ் மூவியை தான் பார்க்க போறோம். நம்ம ஆளுங்க எல்லாருக்கும் இந்த சீரியஸை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த சீரியஸ்ல 1-2 எபிசோட தவிர்த்து கிட்டத்தட்ட மீதி எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம். அந்த மொத்த வீடியோவோட பிளேலிஸ்டையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பிளஸ் மேல கார்டு ரெண்டுலையும் கொடுத்துருக்கேன். அப்புறம் இந்த சீரியஸோட பிரியர்களும் இருக்கீங்க, ஏன்டா இந்த படத்தை பண்ணி தொலைகிறேன்னு நினைக்கிற வெறியர்களும் இருக்கீங்க. என்னங்க பண்றது, தப்போ சரியோ ஒன்னு கையில எடுத்துட்டோம், எல்லாத்தையும் வேற முடிச்சிட்டோம். அதோட கண்டினியூட்டின்னு ஒண்ணு வரும்பொழுது பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது இல்ல. சோ வெறியர்கள் படத்தை கொண்டாடாம என்ன திண்டாட வச்சிடாதீங்க, அவசியம் படத்தை பாத்துருங்க. ஏன்னா இதுக்கு முன்னால நம்ம பார்த்த எபிசோட்ல வந்த மாதிரி இல்லாம இந்த படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் கொஞ்சமும் எதிர்பாராத அல்டிமேட் ஒன்னா இருக்கும். சோ படத்தோட கதை என்னன்னா, ஒரு கொலை நடக்குது. அதை யாரு எப்படி பண்ணாங்கன்றத சாதாரண லைப்ரரியனான ட்ரூ கிரைம்ல ஆர்வம் இருக்க ஒரு பொண்ணு கண்டுபிடிக்கிறது தாங்க படத்தோட கதை. வாங்களேன் டீ கார்டனோட திருவிளையாடல்களை படத்துக்குள்ள போய் பாத்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா ஒரு டென்டல் கிளினிக். நைட்டு நேரம்ன்றதுனால அங்க ஆள் யாரும் பெருசா இல்ல. ஒரே ஒரு ரிசப்ஷனிஸ்ட் லேடி மட்டும் அவளோட மிச்ச மீதி வேலைகளை முடிச்சிட்டு இருக்கா. அப்ப ஆள் இல்லாத கிளினிக்ல யாரோ நடந்து வர மாதிரி ஃபுட் ஸ்டெப் கேக்குது. யாரா அந்த வில்லேஜ் வினோதம், டேய் எவனாவது இருக்கீங்களா அப்படின்னு ரிசப்ஷனிஸ்ட் லேடி உட்கார்ந்திருந்த இடத்த விட்டு ஏஞ்சி யார் புதுசா உள்ள வந்தான் தேடிட்டு இருக்கப்போ திடீர்னு முகம் தெரியாத யாரோ ஒருத்தவங்க பின்னால வந்து இதே கிளினிக்ல இருக்க ஒரு சிலிண்டர் டேங்க்ல இருக்க கேஸை யூஸ் பண்ணி ரிசப்ஷனிஸ்ட் லேடியை மயக்கமாக்கிட்டு கிளினிக்ல இருந்து ஒரு கெமிக்கலை திருடிட்டு போயிடுறாங்க. இங்க சீனை கட் பண்ண அந்த பக்கம் ஹீரோயினோட இன்ட்ரோ. ஹீரோயின் அவ வேலை செய்யற காலேஜ்ல லைப்ரரியனா மட்டும் இல்ல, அப்பப்போ ட்ரூ கிரைம் பத்தின சப்ஜெக்ட கிளாஸ் பசங்களுக்கு எடுப்பா. அப்படி இப்போ பாய்சனை யூஸ் பண்ணி எப்படி எல்லாம் கொலை பண்ணலாம், ஒரு ஒரு பாய்சனை யூஸ் பண்ணும்போது இறந்தவங்களோட டெட் பாடி ஒவ்வொரு கண்டிஷன்ல இருக்கும்ல, சோ அதை பத்தி எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் பாஸ்ட்ல இதே மாதிரி பாய்சனை யூஸ் பண்ணி கொலை நடந்த உண்மை சம்பவங்களை நீங்க ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு ப்ராஜெக்டா ரெடி பண்ணணும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துட்டு இருக்கும் போதே இந்த கிளாஸோட ப்ரொஃபசர் வராங்க. எல்லா கிளாஸ்லயும் தகுடு தத்தா வேலை பார்க்கறதுக்குன்னே ஒருத்தர் இருப்பான்ல, விதண்டவாதமான கேள்வி கேட்டுக்கிட்டு. அதே மாதிரி இந்த கிளாஸ்லயும் டேனர்ன்ற ஒரு பையன் இருக்கான். அவன் ஹீரோயின் கிட்ட குண்டக மண்டக கேள்வி கேட்டதோட மட்டும் இல்லாம அவனுக்கு முன்னால கெவின்ன்ற ஒரு பையன் உட்காந்து தூங்கிட்டு இருக்கான். அவனை வேற தலையில தட்டி எழுப்பி அராஜகம் பண்றான். ஏண்டா ராவு காலத்துல பிறந்த ரகட்டு பாயி, ஏண்டா தாய் இல்லாத புள்ளி அடிக்கிற மாதிரி அவன் தலையிலே அடிக்கிற, நீ கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டியா, கிளாஸ் முடிஞ்சிடுச்சுடா எப்பா எல்லாரும் கிளம்புங்களேன் அப்படின்னு ஹீரோயின் மொத்த பேரையும் அனுப்பிட்டு கெவினை மட்டும் தனியா கூப்பிட்டு, உனக்கு என்னடா ஆச்சு, கிளாஸ் டைம்ல தூங்கிட்டு இருக்க, அப்படி என்ன வேலை பாக்குறேன்னு கேட்டா, அதாங்க பேஸ்பால் டீம்ல விளையாட எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சு, டீமோட கோச் என்ன ராப்பகலா போட்டு புழிஞ்சு எடுக்கிறாரு, தூங்கவே டைம் இல்ல, இங்க தூங்கிட்டேன். இந்த டேனர் பையனுக்கு டீம்ல வாய்ப்பு கிடைக்கலன்னு என் மேல ஒரு காண்டு, அதான் என்கிட்ட அப்படி நடந்துக்கிறான், விடுங்க நான் பாத்துக்கிறேன்னு கெவின் சொல்லிட்டு இருக்கப்பவே கெவினோட கேர்ள் ஃப்ரெண்டுங்க வரா. வந்தவ சாதாரணமா பேசியிருந்தாலே ஹீரோயின் கண்டிருக்க மாட்டா, ஏதோ ராஜ ரகசியம் பேசுற மாதிரி. கெவின் காது கிட்ட போய் குசு குசுன்னதும் ஹீரோயினோட மூக்க அவங்கள குறி வச்சிருது. அப்படி அந்த பொண்ணு என்ன சொல்றான்னா, நம்ம கிளாஸ்ல ஓவன்ற ஒரு பையன் படிக்கிறான்லடா, திரும்ப என்ன ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்றான்டா, இப்ப கூட வெளியே தான் நிக்கிறான், வந்து பாருன்னு அந்த பொண்ணு சொல்ல வெளியே போனா ஓவன் நிக்கிறான். Owen, Kevin, Kevin girl friend, இவங்க 3 பேருக்குள்ள ஒரு முக்கோண காதல் ஸ்டோரி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால கெவின் கேர்ள் ஃப்ரெண்டும் ஓவனும் ஒன்னா இருந்தாங்க. அதோட அப்போ ஓவனும் கெவினும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓவனுக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் பெருசா டச் இல்ல. ஆனா ஓவன் மறுபடியும் கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட ஜாயிண்ட் அடிக்கலான்னு பாக்குறான். சரி பழைய நண்பன் தானே, சொன்னா புரிஞ்சுப்பான் அப்படின்னு கெவின் அவன்கிட்ட பேச போனாலும் அவன்லாம் ஒன்னும் உன் ஃப்ரெண்ட் இல்ல, நீ அவன்கிட்ட பேசி எதையும் கழட்டி மாட்ட வேணாம், வா கிளம்பலாம்னு கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவனை கூட்டிட்டு போயிடுறான். இப்படி நடந்த எல்லாத்தையும் பின்னால நின்னு ஹீரோயினும் நோட் பண்ண அடுத்த சீன்ல ஹீரோயினும் ப்ரொஃபசரும் ஸ்டாஃப் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ அங்க கேலுன்ற ஒரு டீச்சர் அசிஸ்டன்ட் வரான். இவனுக்கு வெளியே வேற எங்கேயோ வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கு. ப்ரொஃபசர் ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுத்துட்டாங்கன்னா 100% வேலை கன்ஃபார்ம், அதை கொடுங்கன்னு கேட்டு தான் வந்திருக்கான். பட் ப்ரொஃபசர் தரமாட்டுறாங்க. ஏன்னா இந்த பிபி வந்த பீடி சும்மா இல்லாம காலேஜில் படிக்கிற இவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் டெஸ்ட்ல அவங்க எழுதாத கேள்விக்கு மார்க்கை போட்டு அவங்கள பாஸ் ஆக்கி விட்டான். இது எப்படியோ ப்ரொஃபசருக்கு தெரிஞ்சதுனால அப்படியெல்லாம் நீ கேட்ட லெட்டரை தர முடியாதுன்னு கேள அனுப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் வீட்டுல இருந்த ஹீரோயினை மீட் பண்றதுக்கு ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டான சாலி வரா. அதே வீட்டுல தான் நம்ம மாதாஜியும் இருக்காங்க. ஜஸ்ட் சும்மா இவங்களுக்கு ஒரு இன்ட்ரோ மட்டும் கொடுத்துட்டு அடுத்து ஹீரோயின் ஒரு ஹோட்டல்ல பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இதே ஹோட்டல்ல செஃபா இருக்கவனுக்கும் ஹீரோயினுக்கும் சொல்ற மாதிரி பெருசா ஒன்னும் இல்ல, ஆனா அப்பப்போ டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பிளஸ் இப்போ இந்த ஹோட்டல்ல ஆர்த்தர்ன்ற போலீஸ் அப்புறம் அவனோட கேப்டன் ரெண்டு பேரும் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம பார்த்த முக்காவாசி எபிசோட்ல ஹீரோயின், சாலி, ஆர்த்தர் இவங்க எல்லாரையும் வேற வேற முகமா பார்த்திருப்போம். நமக்கு ஒரு சேஞ்ச் வேணாமா அப்படின்னு படக்குழு யோசிச்சிருக்கும் போல கேரக்டரோட முகத்தெல்லாம் மாத்திட்டு இருக்காங்க. சோ ஆர்த்தரும் கேப்டனும் பேசிக்கிறது என்னன்னா, படம் ஓபன் ஆகும் போதே டென்டல் கிளினிக்ல இருந்த ஒரு ரிசப்ஷனிஸ்ட் லேடிய யாரோ மயக்கமாக்குனாங்கல்ல, அதை பத்தி தான். அதை யாரு பண்ணாங்கன்னு தெரியல, எதுக்காக பண்ணாங்கன்னு தெரியல. அந்த டைம்ல ஹீரோயின் காஃபி எடுத்துட்டு வந்துடுறாளா. ஆர்த்தருக்கு ரொம்ப நாளா ஹீரோயின் மேல ஒரு ஒன் சைடு கண்ணு, எப்படியாவது அவ ஹார்ட்ல பெட் மாட்ட போட்டு படுக்க முடியுமான்னு ஒரு வாய்ப்பு தேடிட்டு இருக்கான். இன்னமும் கிடைச்ச பாடில்ல. மொத்தத்துல இப்படி எல்லாருக்கும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு சிம்பிள் இன்ட்ரோ கொடுத்ததும் அதுக்கப்புறம் தாங்க படம் கொஞ்சம் கொஞ்சமா சூடு புடிக்குது. அதாவது காலேஜ்ல கெவினும் டேனரும் மாறி மாறி அடிச்சுக்கிறானுங்க. காலேஜுக்கு வேற ஒரு வேலையா வந்த மாதாஜி, அவங்க கூட ப்ரொஃபசர், இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சண்டை நடக்கிற இடத்துக்கு வந்து ரெண்டு பசங்களையும் பிரிச்சு விடுறப்போ கெவின் டேனரோட பேக்கை பிடிச்சி இழுக்கிறான். பேக்ல வச்சிருந்தா அவனோட புக்ஸ் எல்லாம் கீழே விழுந்துருது. கூடவே காஃபியை கையில வச்சிருந்த மாதாஜியோட காஃபியையும் அவங்க மேலேயே கொட்டி விட அவங்க கையில இருக்க புக்ஸும் கீழே விழுந்துருது. இதை கெவினே வந்து பொறுப்பா எடுத்து கொடுக்குறான். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பஞ்சாயத்தை பத்தி தான் ஹீரோயினுக்கு ஏற்கனவே தெரியுமே. கெவினுக்கு பேஸ்பால் டீம்ல வாய்ப்பு கிடைச்சிருச்சு, டேனருக்கு கிடைக்கல. சோ ஹீரோயின் கெவினை தனியா கூப்பிட்டு, நான் டேனர் கிட்ட ஏற்கனவே பேசிட்டேன், உன்கிட்டயும் இதான் சொல்றேன், இனிமேல் இது விஷயமா நீங்க சண்டை போடக்கூடாது. அதோட நீ ஸ்போர்ட்ஸ்ல மட்டும் பெரிய ஆளா இருந்தா பத்தாது, படிப்புலயும் கொஞ்சமாச்சும் இருக்கணும். எல்லா சப்ஜெக்ட்லயும் முட்டை முட்டையா வாங்கி வச்சிருக்க, இப்படி இருந்தா எப்படிரா? உனக்கு காலேஜ்ல தானே படிக்க டைம் கிடைக்கல, பேசாம நீ என்ன பண்ணு, நைட்டு நான் வேலை செய்யற ஹோட்டலுக்கு வந்துரு, என்னோட பிரேக் டைம்ல நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், இன்னையில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம், இன்னைக்கே வந்துருன்னு ஹீரோயின் கெவினை ஹோட்டலுக்கு நைட் வர சொல்லிட்டு அவனுக்காக ஹீரோயின் ரொம்ப நேரமா ஹோட்டல்ல வெயிட் பண்ணிக்கிட்டே செஃபுக்காக பேசிட்டு இருக்கா. கெவின் வந்த பாடு இல்ல. ஆனா உள்ள வந்த ப்ரொஃபசர் கொடுத்தாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட. என்னம்மா நீ கெவினுக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருப்ப, உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தா கெவினை காணோம், ஆனா அவனோட கார் வெளியே நிக்குது இப்படின்னு ப்ரொஃபசர் சொல்லி ஹீரோயின் ப்ரொஃபசர் ரெண்டு பேரும் கெவினோட காரு கிட்ட போய் பார்த்தா உள்ள கெவின் பொண்ணாமா கிடக்குறான். அவன் முகம் உதடெல்லாம் ப்ளூவா இருக்கு. சோ இதை வச்சு அவன் பாய்சன் கொடுத்து தான் கொலை பண்ணப்பட்டிருக்கான்னு ஹீரோயின் கெஸ் பண்ண, அப்ப காரை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஓவன் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா வராங்க. இது என்னடா எதிர் முனைங்க இணைஞ்சு வந்துட்டு இருக்குங்க அப்படின்னு ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்க, அடுத்து இன்வெஸ்டிகேஷனுக்காக வந்த கேப்டன் கிட்ட ஹீரோயின் கெஸ் பண்ணதை சொன்னாலும், எம்மா புயல் வேக மயில அப்படியெல்லாம் நீ சொல்ற மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எங்களால முடிவெடுக்க முடியாதுமா. மெடிக்கல் எக்ஸாமினர் வந்து பாடியை செக் பண்ணிட்டு அவர் என்ன சொல்றாரோ அதைத்தான் நாங்க கன்ஃபார்ம் பண்ண முடியும், வெயிட் பண்ணுன்னு கேஷுவலா சொல்லிட்டு போயிடுறாரு. ஹீரோயின் இதே கதையை ஆர்த்தர்கிட்டயும் சொல்றா. சரிம்மா அந்த ஆள் அப்படிதான், நான் அவர்கிட்ட மெதுவா சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட கொஞ்ச நேரம் கழிச்சு கெவின் போயிட்டானேன்னு சோகத்துல இருந்த கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட ஹீரோயின் ஹோட்டல்ல உட்கார வச்சு பேசிட்டு இருக்கா. நீ ஏமா இந்த இடத்துக்கு ஓவனோட வந்தன்ட்டு. கெவின் தாங்க, நீங்க ஏதோ அவனுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறீங்களா, அது முடிச்சதும் என்ன மீட் பண்ணி பேசணும், இந்த இடத்துக்கு வான்னு சொன்னான். வர வழியில ஓவன் எனக்கு லிஃப்ட் கொடுத்தான், சோ நான் அவன் கூட வந்தேன்னு இவ சொல்ல, இன்னொரு பக்கம் ஓவனை ஆர்த்தரும் கேப்டனும் வெளியே வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. உனக்கு கெவினை எப்ப தெரியும் எப்படி தெரியும்ட்டு. அதுக்கு அவன், எனக்கு அவனை ஸ்கூல்ல இருந்தே தெரியுங்க, நானும் அவனும் அப்பையில இருந்தே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நடுவுல பேசிக்கிறது இல்ல, நானும் அவன் கூட பேசுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன், ஆனா முடியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் இங்க பீஸா அண்ட் பிளேன்னு எங்க காலேஜ் பசங்கெல்லாம் போற ஒரு இடம் இருக்கு, அங்க கெவினை பார்த்தேன்னு ஓவன் சொன்னதும் அது என்ன இடம்னு கேப்டன் ஆர்த்தர் கிட்ட கேட்க, அது ஒரு இளைஞர்களின் களஞ்சியம்ங்க, அங்க உடம்பு பூஸ்ட் பண்றதுக்கு ஏதோ ஒரு புரோட்டீன் ஷேக் கொடுப்பானுங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதை குடிக்கிறதுக்காகவே முக்காவாசி பசங்க போவாங்க அப்படின்னு ஆர்த்தர் சொல்ல, இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா இறந்து போன கெவினோட கார்ல அந்த புரோட்டீன் ஷேக் பாட்டிலும் இருந்திருக்கும். ஒருவேளை ஹீரோயின் சந்தேகப்பட்ட மாதிரி புரோட்டீன் ஷேக்ல கூட பாய்சனை கலந்து கொடுத்து கெவினை கொலை பண்ணிருக்கலாம், யாருக்கு தெரியும், போக போக பாப்போம். எப்படியோ இப்ப இவங்க பேசிக்கிற எல்லாத்தையும் பக்கத்திலே இருந்து கேட்ட ஹீரோயின் நைட்டோட நைட்டா கூட செஃப கூப்பிட்டுக்கிட்டு பீஸா அண்ட் பிளேன்ற இடத்துக்கு போயிடுறா. அங்க என்னடானா பார்டெண்டரா ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்கலன்னு கோச்சுக்கிட்டு போனால கேல் அவன் இருக்கான். இவனை பார்த்துட்டு ஹீரோயின் வெளியே வந்தா கூட படிக்கிற ஒரு பையன் செத்து போயிட்டான். அதுக்கு வருத்தப்படலைனாலும் பரவாயில்ல, ஆனா அதை செலிப்ரேட் பண்ற மாதிரி யாரும் எதுவும் பண்ணக்கூடாது இல்ல. பட் டேனர் அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சிரிச்சு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் ஹீரோயினை பார்த்ததும் அப்படியே ஒரு மாதிரி பம்மறான். தற்சமயத்துக்கு ஹீரோயினுக்கு எதுவும் புரியல. முதல்ல கெவின் எப்படி செத்தான் தெரிஞ்சுப்போம்னு மறுநாள் ஸ்டேஷன் போன ஹீரோயின் ஆர்த்தர் கிட்ட அதை பத்தி விசாரிச்சா ஹீரோயின் கெஸ் பண்ணது 100% கரெக்ட்டுங்க. கெவினுக்கு பாய்சன் கொடுத்து தான் கொலை பண்ணிருக்காங்க. அவன் பாடியை மெடிக்கல் எக்ஸாமினர் கிட்ட கூட்டிட்டு போறதுக்கு முன்னாலேயே பாடி மொத்தமும் ப்ளூ ஆயிட்டு இருக்கு. கெவின் குடிச்ச புரோட்டீன் ஷேக்ல சோடியம் நைட்ரேட்டை அதிக அளவு கலந்ததுனால உடம்புல ஆக்சிஜன் சப்ளை ஸ்டாப் ஆகி அப்படிதான் கெவின் இறந்திருக்கான். காலையில தான் டேனருக்கும் இவனுக்கும் சண்டை நடந்துச்சு. கிளாஸ் பசங்களுக்கு வேற பாய்சன் பத்தின சப்ஜெக்டை ஹீரோயினே எடுத்தா. நைட்டு கெவின் பாய்சனை யூஸ் பண்ணி கொலை பண்ணப்பட்டிருக்கான். இந்த சாவுக்கு துளி கூட கவலைப்படாம டேனர் அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியா இருக்கான். இதெல்லாம் பார்த்தா எங்கேயோ இடிக்குதே அப்படின்ற யோசனையோட ஹீரோயின் ப்ரொஃபசர் கூட சேர்ந்து உக்காந்து சோடியம் நைட்ரேட்டை எங்க எந்தெந்த இடத்துல யூஸ் பண்றாங்கன்னு சர்ச் பண்றப்போ அதை நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க. பட் நமக்கு முக்கியமான ஒரு இடம்னா டென்டல் கிளினிக்ல டூல்ஸை கிளீன் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணுவாங்களாம். படத்தோட ஓப்பனிங்ல ரிசப்ஷனிஸ்ட் லேடியை மயக்கமாக்கிட்டு யாரோ ஒரு கெமிக்கல் எடுத்துட்டு போனாங்களே, அது சோடியம் நைட்ரேட்டா தான் இருக்கணும். இதைத்தான் ஆர்த்தரும் கேப்டனும் ஹோட்டல்ல உட்காந்து பேசிக்கிறப்போ ஹீரோயினும் கேட்டுட்டாலே. ஆனா இதுல ஒரு முட்டுக்கட்டை இருக்கு பாருங்களேன். ஹீரோயின் டேனர் மேல சந்தேகப்படுறா. சோடியம் நைட்ரேட் திருடப்பட்டது டேனர் அம்மாவோட கிளினிக்ல. சொந்த அம்மாவோட கிளினிக்கு இவன் ஏன் திருட்டு போய் மாதிரி போனோம், இவன் கேஷுவலா உள்ள போய் யாருக்கும் தெரியாம அதை எடுத்துட்டு வரலாமே அப்படின்னு குழம்பி பீஸா அண்ட் பிளேல கேல் வேலை செய்யறத ஹீரோயின் பார்த்தாலே அதை அவ எதர்ச்சியா ப்ரொஃபசர் கிட்ட சொல்றப்போ அவங்க ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாங்க. ஏமா அந்த மீந்து போன மீன் யாரும் அங்கேயா வேலை செய்யறான், அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா மார்க் போட்டு கொடுத்து பாஸ் பண்ண வச்சானே, அதை என்கிட்ட போட்டு கொடுத்ததே கெவின் தாமா அப்படின்னு ப்ரொஃபசர் சொல்றாங்க. சோ இந்த கோவத்துல கூட கேல் கெவினை போட்டு தள்ளிருக்கலாம்னு நம்மள யோசிக்க வைக்குது இல்ல, அதையே தான் ஹீரோயினும் யோசிக்கிறா. இன்னொரு பக்கம் ஆர்த்தரும் கேப்டனும் பீஸா அண்ட் பிளேவுக்கு போய் கொலை நடக்கிறதுக்கு முன்னால கெவின் இங்க வந்தப்போ என்னெல்லாம் நடந்துச்சுன்ற சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்றாங்க. ஃபுட்டேஜை ஓபன் பண்றதுக்கு முன்னாலேயே மேனேஜர் சொல்றாரு, நாங்க கேமராவை டைனிங் ரூம் பக்கம் பொதுவா திருப்பி வைக்க மாட்டோங்க, கேட்டை பார்த்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஓபன் பண்ணா அங்க ஒரு சர்ப்ரைஸ். எதிர்பாராத விதமா கேமரா டைனிங் ரூம் பக்கம் திரும்பி இருக்கு. அது எப்படின்னு மேனேஜருக்கே தெரியல. எப்படியோ நமக்கு தேவையானது கிடைச்சிச்சு இல்ல, அது போதும்னு ஃபுட்டேஜை பாக்குறாங்க. ஃபுட்டேஜ்ல இங்க ஒவ்வொருத்தவங்க மேலையும் சந்தேகம் விழ விழ அப்படியே அந்த பக்கம் ஹீரோயின் ப்ரொஃபசரோட சேர்ந்து அவளோட அனுமானத்தை வச்சு கரெக்டா கெவினை கொலை பண்ண சஸ்பெக்ட் லிஸ்ட்ல அவங்களோட பேரை ஆட் பண்ணிட்டு இருக்கா. ஃபுட்டேஜ்ல நடக்கிறது என்னன்னா, ஓவன், கெவின், கெவினோட கேர்ள் ஃபிரெண்ட் 3 பேரும் பீஸா அண்ட் பிளேவுக்கு போயிருக்காங்க. இவங்க 3 பேருக்கும் பார் டெண்டரா இருந்த கேல் தான் புரோட்டீன் ஷேக்கை ரெடி பண்ணிருக்கான். ஷேக்கை ரெடி பண்றப்போ அவன் என்ன பண்றான்னு கேமராவுக்கு தெரியாத மாதிரி பின்பக்கமா திரும்பி நின்னு மறைச்சு தான் ஷேக்கை ரெடி பண்ணிருக்கான். மேபி அவன் கூட சோடியம் நைட்ரேட்டை கலந்துருக்கலாம் அப்படின்னு கேப்டன் சொல்ல, இந்த பக்கம் ஹீரோயின் கெவின் கேல போட்டு கொடுத்ததுனால கெவின் மேல இருக்க கோவத்துல கேல் கெவினை கொலை பண்ணிருக்கலாம்னு முதல்ல சஸ்பெக்ட் லிஸ்ட்ல கேலோட பேரை சேர்க்கிறா. ரெண்டாவது கேல் ரெடி பண்ண புரோட்டீன் ஷேக்கை ஓவன் தான் பிளேட்ல எடுத்து வச்சு டேபிளுக்கு எடுத்துட்டு வரான். அவனும் ஷேக்கை பிளேட்ல எடுத்து வைக்கிறப்போ பின்பக்கமா திரும்பி நின்னதுனால என்ன பண்ணான்னு தெரியல. அந்த டைம்ல அவன் கூட சோடியம் நைட்ரேட்டை கலந்துருக்கலாம் அப்படின்னு கேப்டன் கெஸ் பண்ண, அதே மாதிரி ஹீரோயினும் ஓவன் அப்ப லவ் பண்ண பொண்ணு தானே கெவின் இப்ப லவ் பண்றான், சோ பொறாமையில பொங்கி எழுந்துச்சு அவன் கூட கொலை பண்ணிருக்கலாம்னு சஸ்பெக்ட் லிஸ்ட்ல அவனோட பேரை ரெண்டாவதா சேர்க்கறான். இதுக்கப்புறம் ஃபுட்டேஜ்ல கெவின், கெவினோட கேர்ள் ஃபிரெண்ட், ஓவன் 3 பேரும் டேபிள்ல உட்காந்து ஷேக் குடிச்சிட்டு இருக்கப்போ டேனர் கெவின் கிட்ட வந்து வாண்டடா சண்டை வாங்கி டேபிள்ல இருக்க அவனோட ஷேக்கை மட்டும் கீழே தள்ளி விட்டுட்டு திரும்ப அதை கையில எடுத்து கேமரா விட்டு இந்த பக்கம் வந்துடுறான். நடுவுல அவன் என்ன பண்ணான்னு தெரியல. இந்த மீன் டைம்ல அவன் கூட கலந்துருக்கலாம் இல்லையா? சோ டேனர் சஸ்பெக்ட் நம்பர் 3. இவனுக்கும் கெவினுக்கும் பேஸ்பால் டீம் சம்பந்தமா பிரச்சனை, காலையில வேற சண்டை போட்டிருக்காங்க. அதை வச்சு ஹீரோயின் அவளும் அவளோட லிஸ்ட்ல மூணாவதா டேனரை ஆட் பண்றா. அடுத்து ஃபுட்டேஜ்ல டேனர் எடுத்துட்டு போன ஷேக்க மறுபடியும் எடுத்துட்டு வந்து வச்சிடுறான். எல்லாரும் பார்த்துட்டு இருக்கும் போதே கெவினோட கேர்ள் ஃபிரெண்ட் அவ பேக்ல இருந்து ஏதோ ஒரு கவர் எடுத்து அதுல இருக்கிறத ஷேக்ல கொட்டுறாங்க. அது என்ன கருமாந்திரம்ன்ற ஐடியாவே இல்ல. சோ இவ சஸ்பெக்ட் நம்பர் 4. பொதுவா பாய்சன் யூஸ் பண்ணி கொலை பண்ற கேஸ்ல ஆம்பளைங்க பாய்சன் வைக்கிறத விட பொண்ணுங்க தான் அதிகமா பாய்சன் வச்சு கொலை பண்ணுவாங்களாம். இதை நான் சொல்லல, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்றதா ப்ரொஃபசர் சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், போன செமஸ்டர்ல இதே மாதிரி பாய்சனை யூஸ் பண்ணி நடந்த உண்மை கொலையை பத்தின ப்ராஜெக்ட ஒவ்வொரு பசங்கள்ட்டையும் பண்ண சொல்லிருப்பாங்க. அதுல கெவினோட கேர்ள் ஃபிரெண்ட் பண்ணிருக்க ப்ராஜெக்ட் சோடியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணி நடந்த கொலையை பத்தி.
ஆக கெவினோட மர்டர் கேஸ்ல சஸ்பெக்டா செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது 4 பேர். இந்த 4ல எது கோல்மாலுன்றதை தான் கண்டுபிடிக்கணும். அதோட முதல் கட்டமா ஒரு சைனா மேக் மைனா இருக்கால கெவின் கேர்ள் ஃப்ரெண்ட் ஹீரோயின், அவகிட்ட போயிட்டு, பட்டுக்குட்டி போன செமஸ்டர்ல நீ சோடியம் நைட்ரேட்டை பத்தி ஒரு பேப்பர் எழுதிருக்கல்ல, அந்த டாபிக்கை வச்சு தான் ப்ராஜெக்ட் ரெடி பண்ணணும்ன்ற ஐடியாவை வேற யாராவது உனக்கு கொடுத்தாங்களா, இல்ல நீ ரெடி பண்ண ப்ராஜெக்டை வேற யார்கிட்டயாவது காட்டினியா அப்படின்ற கேள்வியெல்லாம் ஹீரோயின் கேட்டதும் சோடியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணி தான் கெவினை கொலை பண்ணிருக்காங்கன்றதே இவளுக்கு தெரியல, அந்த மாதிரி தான் நடந்துக்கிறா. சோ ஹீரோயின் கேட்ட கேள்விகள்லாம், ஓஹோ அவனை சோடியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணி கொலை பண்ணிருக்காங்க, நான் அது சம்பந்தப்பட்ட ஒரு பேப்பர் எழுதிருக்கேன், இதனால நீங்க ஏன் மேல சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு கெவின் கேர்ள் ஃப்ரெண்ட் கத்திட்டு இருக்கும் போதே சம்பவ இடத்துக்கு வந்த ஆர்த்தர், ஏண்டி நீ என்னடி மின்னலோட ஃபாஸ்டா இருக்க, நாங்க ஒரு இடத்துக்கு வரதுக்கு முன்னால நீ எப்படி அங்க வர, இப்ப இந்த இடத்துல நீ பேசவே கூடாது, நான் தான் கேள்வி கேட்ப, நீ கம்முன்னு இருக்க அப்படின்னு ஆர்த்தர் ஹீரோயின் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ ஃபுட்டேஜ்ல கெவின் கேர்ள் ஃப்ரெண்ட் அவனோட ஷேக்ல எதையோ கலந்தால அதை பத்தி விசாரிக்கிறப்போ அது சாதாரண சக்கரைங்க, கெவின் குடிச்ச ஷேக்கோட டேஸ்ட் சரியில்லைன்னு சொன்னான், நான் எப்பவுமே என்னோட பேக்ல சுகர் பாக்கெட்டை வச்சிருப்பேன், அதை எடுத்து அவனுக்கு கலந்து கொடுத்தேன், இப்ப கூட சுகர் பாக்கெட் என் பேக்ல தான் இருக்கு, இதுல என்ன பாய்சன் இருக்குன்னு நீங்களே செக் பண்ணிக்கோங்கன்ட்டு கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட் சுகர் பாக்கெட்டை ஆர்த்தர் கிட்ட கொடுக்க, அடுத்து ஆர்த்தர் எதுக்கு எனக்கு முன்னால இங்க வந்தேன்னு ஹீரோயின் கிட்ட பஞ்சாயத்தை ஸ்டார்ட் பண்ண போறப்போ, எப்பா சாமி நீ எதுவும் பேசாத, நைட் என்னோட வீட்டுக்கு வா, நம்ம எல்லாத்தையும் பேசிக்கலாம்னு ஹீரோயின் சொல்லி நைட்டு ஹீரோயினோட வீட்டுக்கு ஆர்த்தர் வந்ததும் ஹீரோயின் இவ ரெடி பண்ணி வச்சிருக்க சஸ்பெக்ட் லிஸ்ட் ஆர்த்தர் கிட்ட காட்டுறா. என்ன ஒரு அதிசயம், நாங்க ரெடி பண்ண சஸ்பெக்ட் லிஸ்ட்டும் நீ ரெடி பண்ணி வச்சிருக்க சஸ்பெக்ட் லிஸ்ட்டும் அப்படியே ஒரே மாதிரி இருக்கேமா அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே சஸ்பெக்டான 4 பேர் கெவினை கொலை பண்ண அவங்களுக்கும் கெவினுக்கும் என்ன மோட்டிவ் இருக்குன்றத பேசிக்கிறாங்க. அது என்னென்ன மோட்டிவ்ன்றதை தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோமே. இந்த கேப்ல நடுவுல வந்த மாதாஜி போர்டுல ஹீரோயின் ஒட்டி வச்சிருக்க டேனரோட போட்டோவை பார்த்துட்டு, ஏம்பா இந்த பையன் எனக்கு நல்லா தெரியுமேப்பா, அன்னைக்கு செத்து போன பையனும் இந்த பையனும் தானே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, அப்ப கூட அவன் பேக்ல இருந்த புக்ஸ் எல்லாம் கீழே விழுந்துச்சு, என் புக்ஸும் சேர்ந்து விழுந்துருச்சு, கெவின் என் புக்கை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவன் புக்லயும் ஒன்னு என்கிட்ட எடுத்து கொடுத்துட்டான்ப்பா, தோ அதுல இந்த கார்டு கூட இருந்ததுன்னு பேஸ்பால் டீம் சம்பந்தப்பட்ட ஒரு கார்டை மாதாஜி எடுத்து ஆர்த்தர் கிட்ட கொடுக்க, அடுத்து இந்த கார்டையே மையமா வச்சு டேனரை ஸ்டேஷன் வர வச்சு ஆர்த்தரும் கேப்டனும் டேனரை என்கொயரி பண்றாங்க. மாதாஜி கொடுத்த கார்டை செக் பண்றப்போ போன வாரம் வரைக்கும் டேனர் பேஸ்பால் டீம்ல ஒரு பொசிஷன்ல இருந்திருக்கான். இந்த வாரம் தான் இவனோட பொசிஷனை மாத்தி, அதாவது இவனை டீம்ல இருந்தே வெளியே தூக்கி இவன் டீம்ல எந்த பொசிஷன்ல இருந்தானோ அதை கெவினுக்கு கொடுத்திருக்காங்க. பிளஸ் இவன் அம்மாவோட கிளினிக்ல சோடியம் நைட்ரேட் திருடப்பட்டிருக்கு. திருட வந்தவனோட உடல் அமைப்பு கிட்டத்தட்ட டேனரோட உடல் அமைப்போட ஒத்து போனதா ரிசப்ஷனிஸ்ட் லேடி சொல்லிருக்கா. இதுக்கெல்லாம் நீ என்னப்பா சொல்றேன்னு கேட்டதும், ஏங்க நான் என்ன மிஸ்டர் வேர்ல்டு பட்டமாங்க வாங்கியிருக்கேன், எனக்கு இருக்க பாடி ஷேப் யாருக்குமே இருக்காதுன்றதுக்கு எனக்கே உடம்புல ஏதோ 4 கிலோ சதை ஓட்டிட்டு இருக்கு, இந்த மாதிரி உடல் அமைப்பு வேற யாருக்குமே இருக்காதா? பேஸ்பால் டீம் சம்பந்தமா எனக்கும் கெவினுக்கும் பிரச்சனை இருந்ததெல்லாம் உண்மைதான், ஆனா அவன் செத்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, ஏன் எனக்கு அவனுக்கு மட்டும்தான் மோட்டிவ் இருக்கா? இந்த பீஸ் ஆன் பிளேல ஒருத்தன் வேலை செய்யறானே, நல்லா ஏஎம்ல பிறந்த எலும்பு கூடு மாதிரி கேல், அவன் பண்ண தப்ப கூட தான் கெவின் ப்ரொஃபசர்ட்ட போட்டு கொடுத்தான், நீங்க ஏன் அவனை கூப்பிட்டு விசாரிக்கல அப்படின்னு டேனர் கத்திய வேற பக்கம் திரும்ப பார்த்ததும், டேய் உன்னை கூப்பிட்டு கேள்வி கேட்டா நீ பதில் சொல்றா, யாரை எப்போ எப்படி கூப்பிட்டு விசாரிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதை நீ எனக்கு சொல்லிக் கொடுக்காத அப்படின்னு கேப்டன் திட்டி டேனர் அனுப்பிச்சிடுறாரு. இந்த விஷயம் ஆர்த்தர் மூலியமா ஹீரோயினுக்கு தெரிய வருது. இந்த டைம்ல இறந்து போன கெவினுக்காக காலேஜ்ல பசங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சலி செலுத்த போறாங்க. அதுல ப்ரொஃபசர் கெவினை பத்தி பேசுறதுக்கு ஒரு நோட் எழுதி வச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு, ஹீரோயினும் ப்ரொஃபசரும் பேசிட்டு வரப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, இவங்க எழுதின நோட்டை அவங்களோட ரூம்லயே வச்சுட்டு வந்துட்டாங்கன்ட்டு. ஒன்னும் பிரச்சனை இல்ல, முன்னால நீங்க போங்க, நான் அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்ட்டு ஹீரோயின் தனியா அதை எடுக்கிறதுக்கு ப்ரொஃபசரோட ரூமுக்கு போறப்போ, எப்படி படத்தோட ஆரம்பத்துல ஆள் இல்லாத இடத்துல யாரோ நடந்து வர மாதிரி ஃபுட் ஸ்டெப் கேட்டுச்சோ அதே ஃபுட் ஸ்டெப் இப்ப ஹீரோயினுக்கும் கேக்குது. அதோட ஸ்டார்டிங்ல நம்ம பார்த்த ஆள் மாதிரியே முகம் தெரியாம உடம்பு முழுக்க கவர் பண்ணிட்டு இருந்த ஒருத்தவன் ஷோல்டர்ல பேக் ஒன்ன மாட்டிக்கிட்டு திடு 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 திடுன்னு அங்க இருந்து ஓடுறான். ஹீரோயின் அவனை பிடிக்க முயற்சி பண்ணியும் முடியல. வந்தவன் ப்ரொஃபசர் ரூம்ல இருந்து தான் எதையோ திருடி எடுத்துட்டு போயிருக்கான். பட் ரூம் மொத்தமா கலைஞ்சிருந்ததுனால எக்ஸாக்டா அவன் என்ன எடுத்துட்டு போனான்னு தெரியல. மேபி ப்ரொஃபசர் கேல் கேட்ட ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அவன் வந்து ப்ரொஃபசரோட லெட்டர் பேட எடுத்துட்டு போயிருக்கலாம்னு இப்போதைக்கு சந்தேகம் வருது. இதை விசாரிக்க அடுத்த நாள் கேல் வேலை செய்யற பீஸா அண்ட் பிளேவுக்கே கேப்டனும் ஆர்த்தரும் போனா இவங்களுக்கு முன்னாலேயே ஹீரோயின் அங்க நிக்கிறா. சோப்பா இந்த நாக்கு பூச்சியை நசுக்கி போட ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு ஹீரோயினை ஓரமா நிக்க சொல்லிட்டு கேல் கிட்ட கேள்வி கூட இவங்க கேட்கல. அதுக்குள்ள அவன் சும்மா நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் என்னோட லாயர் இருந்தாதான் பேசுவேன்னு குதர்க்கமா பேசுறான். அதுக்கு என்னப்பா, நாங்க ஒன்னும் அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு போறோம், நீ அங்க உன்னோட லாயர் வர வச்சு அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு கேப்டன் செக் வச்சதும், இல்ல இல்ல அவ்வளோ பெரிய வயலன்ஸ்லாம் வேணாம், நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் 2 நாளைக்கு முன்னால கெவின் ஓவனோட கார்ல போனதை பார்த்தேன், நீங்க அது சம்பந்தமா விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது தெரிய வரும் அப்படின்னு கேல் சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோயினுக்கு ப்ரொஃபசர்ட்ட இருந்து கால் வருது. என்ன மேட்ருன்னு காலேஜுக்கு போய் கேட்டா, நேற்று நைட்டு இவங்க ரூமுக்கு வந்து ஒரு திருடன் திருடிட்டு போனான்ல, அது என்னன்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. போன செமஸ்டர்ல இவங்க கிளாஸ் பசங்க எழுதின எல்லா அசைன்மெண்ட் பேப்பரையும் ஒருத்தவன் தூக்கிட்டு இருக்கான். அதுல சோடியம் நைட்ரேட்டை பத்தி ஜெனிஃபரோட கேர்ள் ஃப்ரெண்ட் எழுதின அசைன்மெண்ட் பேப்பர், அப்புறம் ஓவனோட அசைன்மெண்ட் பேப்பர்னு எல்லாம் அவுட்டு. இது ஆர்த்தர் கிட்ட சொல்லிடலாம்னு ஹீரோயின் ஆர்த்தருக்கு கால் பண்ணா, நான் உங்க காலேஜில் தான் இருக்கேன்னு அவன் ஒரு ட்விஸ்டா கொடுக்குறான். நீ இங்க இருக்கியா ஏண்டான்னு ஹீரோயின் போய் பார்க்கும்போது ஆர்த்தரும் கேப்டனும் ஓவனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. எதுக்காகன்னா ஓவனோட காரை அலசி ஆராயிறப்போ அவன் காரோட சீட்டுக்கு அடியில டென்டல் கிளினிக்ல இருந்து திருடப்பட்ட சோடியம் நைட்ரேட்டோட பாட்டில் இருந்திருக்கு, அதுவும் எம்டியா. இதை ஆர்த்தர் சொல்ல ஹீரோயினுக்கு ஒன்னும் விளங்கல. ஏங்க யாராவது ஒரு பொருளை யூஸ் பண்ணி இன்னொருத்தவங்களை கொலை பண்ணிட்டு அந்த பொருளை அவ்வளவு பத்திரமா அவங்க கார்லயே வச்சிருப்பாங்களா? ஏதோ தப்பா இருக்கேங்க அப்படின்னு ஹீரோயின் புள்ளி வச்சாலும் வேற என்னமா பண்ண முடியும், கிடைச்சிருக்க எவிடன்ஸ் இதுதான், இவனை விசாரிச்சு எந்த முடிவுக்கா இருந்தாலும் வருவோம் அப்படின்னு அடுத்த சீன்ல ஆர்த்தரும் கேப்டனும் ஓவன ஸ்டேஷன்ல வச்சு, சொல்லு ராஜா, எப்படி இது உன் கார்ல வந்துச்சு, அப்ப இதை யூஸ் பண்ணி நீ தான் கெவினை கொலை பண்ணியான்னு ரெண்டு பேரும் முடிவே எடுத்துடுறாங்க. ஐயோ பகவானே, இது என்ன அபாண்டமான பழியா இருக்கு, அது எப்படி என் காருக்கு வந்துச்சுன்னே எனக்கு தெரியாது. என் காரு பழைய காரு, டோரை திறந்தா உடனே ஓபன் ஆயிடும், யாரோ என்ன மாட்டி விடுறதுக்கு வேணும்னே இதை என்னோட கார்ல வச்சிருக்காங்க, சத்தியமா இது எப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரியாது பகவானே அப்படின்னு ஓவன் ஒரு பதில சொல்ல, சரி அதை விடு, உன் ப்ரொஃபஸரோட ஸ்டாஃப் ரூம்ல இருந்து போன வருஷம் நீங்க எழுதின அசைன்மெண்ட் பேப்பர் எல்லாம் காணாமாமே, அதுல கெவின் கேர்ள் ஃப்ரெண்டோட அசைன்மெண்ட் போயிடுச்சு, கூடவே உன் அசைன்மெண்ட்டும் போயிடுச்சு, உன் அசைன்மெண்ட்ல நீ என்ன டாபிக் சம்பந்தமா எழுதுனேன்னு கொஞ்சம் சொல்றியான்னு அதை பத்தி கேட்டதும், அது போன வருஷம் நடந்ததுங்க, நானே ஏன்டா அந்த கிளாஸுக்கு போறோன்னு வெறியில தான் போயிட்டு இருந்தேன், அவ்வளோ போர் அடிக்கும் அந்த கிளாஸ், அதுல எழுதின அசைன்மெண்ட் பேப்பரை கேட்டா எனக்கு எப்படிங்க ஞாபகம் இருக்கும். எனக்கு என்னமோ நல்லா அதிநவீன ஆக்டோபஸ் மாதிரி ஒருத்தன் இருப்பான்ல டேனர்ன்ட்டு, அவன் தான் கெவின் கூட அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்தான், என்ன மாட்டி விடுறதுக்கு அவன் தாங்க ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் இப்படின்னு ஓவன் கெவினோட கொலையில இவனுக்கு எந்தவித சம்பந்தமுமே இல்லைன்னு சொல்றான். இதுக்கப்புறம் ஆர்த்தருக்கு வேற ஒரு லீடு கிடைக்குது. காலேஜ்ல கெவினும் டேனரும் சண்டை போடுறப்போ அவனோட பேக்ல இருந்த ஒரு புக்கு கீழே விழுந்து அதை கெவின் எடுத்து மாதாஜி கிட்ட கொடுத்தானே, அதை கூட மாதாஜி ஆர்த்தர் கிட்ட ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க இல்லையா. அந்த ஃபைல்ல கிளினிக்ல இருந்து காணாம போன சோடியம் நைட்ரேட்டோட அதை என்ன சொல்லுவாங்க, மேனுவல் கார்டா, நம்ம எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் அது கூடவே ஒரு கார்டு கொடுப்பாங்களே, அந்த ப்ராடக்டை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு அந்த கார்டு கிடைக்குதுங்க. அப்புறம் என்ன, பயபுள்ளிய தூக்கி ஸ்டேஷன்ல உட்கார வச்சு கார்டுக்கான விளக்கத்தை கேட்டா அவனுக்கு அது என்ன கார்டுனே தெரியல. நல்லா இருக்குடா உன்னோட ஸ்டோரி, கார்டு இருந்தது உன்னோட ஃபைல்ல, ஆனா இது உனக்கு என்ன கார்டுனே தெரியாதா, இதை நாங்க நம்பணுமா அப்படின்னு ஆர்த்தர் கேப்டன் ரெண்டு பேரும் டேனருக்கு ஒரு கிடுக்கு புடிய போட, உண்மையை சொன்னா ஒத்துக்காத உலகமடா இது, நிச்சயமா அது என்ன கார்டு எப்படி என் பேக்ல வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. ஆக்சுவலா எனக்கும் கெவினுக்கும் சண்டை நடந்துச்சு இல்ல, அதுக்கு முதல் நாள் என்னோட பேக் தொலைஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில பீஸா அண்ட் பிளேல வேலை செய்யற கேல் தான் நான் பேக்கை அங்கேயே விட்டுட்டேன்னு எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அதுக்கப்புறம் தான் எனக்கும் கெவினுக்கும் சண்டையே நடந்துச்சு. ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கெவின் செத்ததுக்கு அப்புறம் நான் வருத்தப்படல, சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்தேன்ற காரணத்துக்காக நான் தான் கெவினை கொலை பண்ணேன்னு அர்த்தம் இல்ல அப்படின்னு இவனும் இந்த கேஸ்ல இருந்து நழுவுறான். இன்னொரு பக்கம் ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டான சாலி இருக்கா இல்லையா, அவளுக்கு வேலை கிடைக்காம வேலை தேடிட்டு இருந்தா. அதை ஹீரோயின் சாதகமா யூஸ் பண்ணி ஒரு பச்சை புள்ளைய பிரெயின் வாஷ் பண்ணி, நீ அந்த பீஸா அண்ட் பிளேலே போய் வேலைக்கு சேருமா, ஒருவேளை நீ அங்க சேர்ந்து இந்த மர்டர் கேஸ் சால்வ் ஆயிடுச்சுன்னு வையேன், இதை வச்சே நீ ஜேர்னலிஸ்ட் வேலை வாங்கிடலாம்னு அவளை அங்க சேர்த்து விட்டா. இப்ப சாலி வேலை செய்யற பீஸா அண்ட் பிளேல ஹீரோயின் அவளோட பேசிட்டு இருக்கப்போ ஷேக் ரெடி பண்ற மிஷின் சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது. சாலிக்கு அதை பார்க்க தெரியல. நண்பியா போயிட்டேன்னு உனக்காக எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கு, இரு நான் வந்து பாக்குறேன் அப்படின்னு ஹீரோயின் அந்த மிஷினை சரி பண்ண போறப்போ அங்க ஒரு ட்விஸ்டுங்க. மிஷினுக்கு அடியில கிறிஸ்டல் ஃபார்ம்ல இருக்க சோடியம் நைட்ரேட் இருக்கு. இந்த ஷேக் ரெடி பண்ற மிஷினை முழுக்க முழுக்க யூஸ் பண்றது கேல் தான். இதுக்கு அடியில சோடியம் நைட்ரேட் இருக்குன்னா அவன் தானே கெவினோட ஷேக்லயும் அதை கலந்துருக்கணும். சோ அவன் தான் கல்பிரேட். புட்ரா அவனு கேப்டன் இங்க இருந்து ஆர்த்தர் கிட்ட சொல்ல, ஆர்த்தர் கேலோட வீட்டுக்கு வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துல அங்க வந்த கேல் போலீஸ் வேனை பார்த்ததும் என்ன ஓட்டம் ஓடுறான்றீங்க, இருந்தும் ஆர்த்தர் தேடி துரத்தி கேல புடிச்சிடுறான். ஆனா புடிச்சும் ஒரு புண்ணியமும் இல்ல. ஏன்னா கிளினிக்ல இருந்து திருடின சோடியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணி தானே கெவினை கொலை பண்ணாங்க. பட் அந்த திருட்டு நடந்த டைமிங்ல கேல் பீஸா அண்ட் பிளேல வேலை தான் பார்த்துட்டு இருந்திருக்கான். அதுக்கான அலிபியும் இருக்கு. சோ இவனை ஃப்ரேம் பண்றதுக்காக யாரோ அந்த ஷேக் மிஷின்ல சோடியம் நைட்ரேட் பவுடரை வச்சிருக்காங்க. கிடைச்ச ஒன்னும் போச்சான்னு கேப்டன் காண்டாக இந்த பக்கம் ஹீரோயின் இவ டேட் பண்ணிட்டு இருக்கா இல்லையா செஃப் ஒருத்தவங்க கூட, அவனை கையோட கூப்பிட்டுக்கிட்டு டேனர் இருக்க இடத்துக்கு வந்து அங்க நல்லா காய வச்ச கால் மீதி மாதிரி ஒருத்தன் விளையாண்டுட்டு இருக்கான்ல டேனர், நானா போய் கேட்டா அவன் எதுவும் சொல்ல மாட்டான், நீ போய் அவங்ககிட்ட நேக்கா பேசி கெவின் கொலை சம்பந்தமா ஏதாவது இன்ஃபர்மேஷன் வாங்க முடியுதான்னு பாரு அப்படின்னு ஹீரோயின் செஃப் அனுப்பிவிட இவனும் போயிட்டு, என்னப்பா இப்பதான் கேள்விப்பட்டேன் கெவினோட கொலை சம்பந்தமா உன்னை அடிக்கடி கூட்டிட்டு போயிட்டு விசாரிக்கிறாங்களாமே அப்படின்னு போட்டு வாங்க. அவங்க எத்தனை தடவை வேணான்னு கூட்டிட்டு போட்டுங்க, கடைசியில சத்தியம் தானே ஜெயிக்கும், நான் எந்த தப்பும் பண்ணல, சோ என்ன யாராலையும் ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு கொஞ்சம் தெனாவட்டு காட்டுறான். சரிப்பா நீ பண்ணல, வேற யார் இதை பண்ணிருப்பான்னு நினைக்கிற அப்படின்னு செஃப் அடுத்த கேள்வியை தூக்கி போட்டதும் எனக்கு தெரிஞ்சு ஓவனா தாங்க இருப்பான். ஏன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்டை கெவின் இவன் பக்கம் இழுத்துக்கிட்டான். அந்த பொண்ணு ஒண்ணு ஓவனை முழுசா விட்டுட்டு வந்த மாதிரிலாம் தெரியல, நடுவுல அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டைன்னு சும்மா ஓவனை வெறுப்பேத்ததா அவ கெவின் கூட நெருங்கி பழகிருக்கான்னு நினைக்கிறேன். கெவின் சாகிறதுக்கு 2 வாரத்துக்கு முன்னால கூட அந்த பொண்ணு ஓவனும் எவ்வளவு க்ளோஸா இருந்தாங்க தெரியுமா? இந்த பொண்ணு கெவின் கூட சேர்ந்து ஓவனை வெறுப்பேத்தினதும் அவன் தான் அந்த கோவத்துல கெவினை போட்டு தள்ளிருப்பான் அப்படின்னு டேனர் கொளுத்தி போட்டதும் அந்த பக்கம் ஹீரோயினுக்கு ஒரே ஷாக். இவன் என்ன 2 வாரத்துக்கு முன்னால கெவினோட காதலியும் ஓவனும் ஒன்னா இருந்ததா சொல்றான், ஆனா அந்த பொண்ணை இன்ட்ரோ பண்ணும் போதே அவ கெவின் கிட்ட ஓவனை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாலே இது ஒண்ணு சரியில்லையே அப்படின்னு அடுத்த சீன்லயே ஹீரோயின் ஆர்த்தரோட சேர்ந்து கெவினோட காதலி கிட்ட போயிட்டு, ஏமா நீயும் ஓவனும் ஒன்னா இருந்ததை மறைச்சிங்கன்னு கேட்டா நீங்களும் ஒரு பெண் தானே, என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்களேன், ஒரே நேரத்துல 2 பசங்க உங்க மேல ஆர்வம் காட்டினா நீங்க யாரை செலக்ட் பண்ணுவீங்க, யாரை காயப்படுத்துவீங்க? எனக்கு இந்த 2 பேரையுமே, அதாவது ஓவன் கெவின் 2 பேரையுமே ஹைஸ்கூல்ல இருந்து தெரியும். ஆனா எனக்கு காதல் வந்தது என்னமோ கெவின் மேலதான், அதுக்குன்னு ஓவனையும் விட முடியாது, பாவம் அவன் கஷ்டப்படுவான், சரி நம்ம எப்பவுமே ஃப்ரெண்டா இருப்போம் அப்படின்னு சொல்லி தான் அவன் கூட பழகிட்டு இருந்தேன், மிச்சபடி எங்களுக்குள்ள டீப்பாலாம் வேற ஒன்னும் இல்லைங்கன்ட்டு இந்த பொண்ணு சொன்னதும், சரிம்மா போன செமஸ்டர்ல நீங்க எழுதின அசைன்மெண்ட் பேப்பர்லாம் ப்ரொஃபசரோட ரூம்ல இருந்து திருடப்பட்டிருக்கு, அதுல ஓவன் எந்த புக்கை பேஸ் பண்ணி அசைன்மெண்ட் எழுதுனான்னு உனக்கு தெரியுமான்னு ஹீரோயின் கேட்க, எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, ஓவன் தான் என் அசைன்மெண்ட் பேப்பருக்கு ஹெல்ப் பண்ணான், நான் அசைன்மெண்ட் பேப்பரை பார்த்தது கூட இல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதும் தான் ஹீரோயினுக்கு ஒரு டவுட் ஆகுது. உன் அசைன்மெண்ட் பேப்பருக்கு ஓவன் ஹெல்ப் பண்ணிருக்கான்னா நீ சோடியம் நைட்ரேட்டை பத்தி ஒரு அசைன்மெண்ட் எழுதுனியே அதுக்கு அவன் தான் ஹெல்ப் பண்ணானா இப்படின்னு ஹீரோயின் அதிர்ச்சி ஆகிறா. அவன் ஹெல்ப் பண்ணது மட்டும் இல்ல, இந்த டாபிக்கை எடுன்னு ஐடியா கொடுத்ததே அவன் தான். இந்த விஷயத்த ஆர்த்தர் அப்படியே எடுத்துட்டு போயிட்டு கேப்டன் கிட்ட சொன்னா, ஆமா இப்படிதான் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொருத்தவனை பத்தின நியூஸ் வருது, நம்ம அவனுங்களை பிடிச்சி விசாரிச்சா கடைசியா எல்லாம் டெட் எண்டா தானே முடியுது, எனக்கு இந்த கேஸை விசாரிக்கவே கடுப்பா இருக்குடா, பேசாம அதை தூக்கி கிடப்புல போட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு கேப்டன் மனசே விட்டுறாரு. இதோட அன்னைக்கு நைட்டு பீஸா அண்ட் பிளேல ஹீரோயின் சாலியோட உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ கடை க்ளோஸ் ஆகிற டைம் ஆயிடுச்சு.
மேனேஜருக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குன்ட்டு அவன் சாலியை கடையை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டு போயிடுறான். இவ்வளோ பெரிய கடையை நான் எப்படிமா தனியா க்ளோஸ் பண்றது, நீ எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே கடையை க்ளோஸ் பண்ணிட்டு சீக்கிரமா வெளியே போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சாலி கேட்டதுனால, சரி நீ வெளியே வேலையெல்லாம் பாரு, நான் கிச்சன்ல எதையாவது எடுத்து வைக்கணும்னா எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஹீரோயின் கிச்சன் கிட்ட போறா. அந்த இடத்துக்கு பக்கத்துலயே தான் சிசிடிவி ரூம் இருக்கு. அதை பார்த்ததும் ஹீரோயினுக்கு ஆர்வம் தாங்கல. இவ தான் கொலை நடந்த அன்னைக்கு கெவின், கெவினோட கேர்ள் ஃப்ரெண்ட் ஓவன் இவங்களாம் இந்த பீஸா அண்ட் பிளேவுக்கு வந்தாங்கல்ல, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கவே இல்லையே, சரி ஏதாவது தேர்தான்னு பார்ப்போம்னு ஸ்கிரீனுக்கு முன்னால போய் உக்காடுறா. இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட். ஹீரோயின் இப்ப கேமரா பாக்குறப்போ கேமரா டோரை பாயிண்ட் பண்ண மாதிரி இருக்கு. ஆனா கெவினோட கொலை நடந்த அன்னைக்கு கெவின் இங்க வந்தப்போ இதே கேமரா டைனிங் ரூமை பாயிண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அப்படின்னா டைனிங் ரூம்ல நடக்க போற விஷயத்த பார்க்கணுன்றதுக்காக யாரோ அன்னைக்கு வேணும்னே கேமராவை அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு மறுபடியும் அதை டோரை பார்த்த மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்க ஹீரோயின் கேமரா ஃபுட்டேஜை ரிவர்ஸ்லயே பிளே பண்றா. அதுல கேமரா ஆங்கிள மாத்தி வச்சது யாரு தெரியுங்களா? நல்லா கஜ்ஜட்டி மாட்டின கரண்ட் கம்பி மாதிரி ஒருத்தர் இருப்பார்ல கேல், அவனே தாங்க. இதை பார்த்துட்டு ஆர்த்தருக்கு கால் பண்ணி ஹீரோயின் இதை சொல்ல போறப்போ வெளியே கதவை மூட போன சாலியை யாரோ பிடிக்கிறாங்க. சரி கேல் தான் பிடிச்சு கொண்டு வருவான்னு பார்த்தா சாலியை பிடிச்சு கொண்டு வர்றது என்னமோ கேல் தான். இங்கதான் நம்ம கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான ட்விஸ்ட். சம்பவ இடத்துக்கு கேல் மட்டும் வரல, அவனுக்கு பின்னாலேயே டேனர், ஓவன் இவங்களும் வந்து நிக்கிறாங்க. சோ கெவினை கொலை பண்ணது தனி ஆள் இல்லைங்க, இவங்க 3 பேருக்குமே கெவின் மேல தனித்தனியா ஒரு ஒரு வெறுப்பு இருக்கு. சோ இவனுங்க 3 பேரும் சேர்ந்து பிளானை போட்டு தான் கெவினை போட்டு தள்ளியிருக்கானுங்க. இந்த 3 பேர்ல ஓவன் மட்டும் அந்த பிளானுக்கு வேண்டா வெறுப்பா வற்புறுத்தல்னால ஓகேன்னு சொல்லிருப்பான் போல. ஏன்னா இப்ப கேலும் டேனரும் ஹீரோயினையும் சாலியையும் உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு போட்டு தள்ளிலான்ற பிளானை போடுறப்போ ஏன்டா ஏற்கனவே பண்ணது பத்தாதா, இதுல இது வேறையான்னு கொஞ்சம் நல்ல மாதிரி பேசுறான். இவனுங்க பேசிட்டு இருக்க டைமிங்லயே சாலி கேலோட கையை கடிச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுறான். அவளை துரத்திக்கிட்டு டேனர் ஓட மீதி இருந்த 2 பேர்கிட்ட இவனுங்க பண்ண ஜிகிடுபா புப்பும்பா வேலைய ஹீரோயின் இவனுங்கள்ட்டயே சொல்றா. கெவினை பிளான் பண்ணி கொலை பண்ணது என்னவோ இந்த 3 பேர் தான். சோடியம் நைட்ரேட்டை யூஸ் பண்ணலான்ற ஐடியா கொடுத்தது ஓவன், அதை கிளினிக்ல இருந்து திருடி எடுத்துட்டு வந்தது டேனர். கெவின் குடிச்ச புரோட்டீன் ஷேக்ல அதை கலந்தது கேல். சோடியம் நைட்ரேட் கலந்த புரோட்டீன் ஷேக் கெவினோட கைக்கு வரதுக்கு முன்னால அதை இவங்க 3 பேரும் டச் பண்ணிருக்காங்கன்னு இவங்க 3 பேர் மேலையும் சந்தேகம் வரணுன்றதுக்காகத்தான் கேல் வேணும்னே கேமராவை திருப்பி வச்சிருக்கான். ஒரே கேஸ்ல 3 பேர் மேல சந்தேகமா இருக்கு. ஒருத்தவனை பிடிச்சா இன்னொருத்தவன் பக்கம் சந்தேகம் திரும்புது, அவனை பிடிச்சா அடுத்த ஒருத்தவன், இப்படின்னு மாறி மாறி போய்கிட்டே இருந்தா கடைசி வரைக்கும் இந்த கேஸ்ல யாரு கொலைகாரன்றதையே போலீஸால கன்ஃபார்ம் பண்ண முடியாம குழம்பி போய் கேஸை கிடப்புல போட்டுருவாங்கல்ல. சோடியம் நைட்ரேட் திருடப்பட்டது டேனரோட கிளினிக்ல. அவன் நினைச்சிருந்தா அசால்ட்டா உள்ள போய் ஈஸியா அதை எடுத்துட்டு வந்திருக்கலாம். இருந்தும் யாரோ அதை திருடின மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணாதானே சந்தேகத்தை பெருசாக்க முடியும். சோ அதுல இருந்து கெவினை கொலை பண்ணதுக்கு அப்புறம் ஓவனோட கார்ல அந்த பாட்டில் இருந்தது, டேனரோட புக் ஒண்ணுல பாட்டில் சம்பந்தப்பட்ட மேனுவல் கார்டு இருந்தது, புரோட்டீன் ஷேக் ரெடி பண்ற மிஷினுக்கு அடியில சோடியம் நைட்ரேட் இருந்ததுன்னு எல்லாமே இவனுங்க பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கானுங்க. நடுவுல ப்ரொஃபஸரோட ரூமுக்கு போய் போன வருஷம் அசைன்மெண்ட் பேப்பர்லாம் யாரோ திருடினாங்கல்ல, அது ஓவன். அவன் டை my லவ்ன்ற ஒரு புக்கை பேஸ் பண்ணி தான் போன வருஷம் அசைன்மெண்ட்டை முடிச்சிருப்பான். தன்னோட காதலிய வேற யாராவது அபகரிச்சுட்டா கோவத்துல அபகரிச்சவனை பழி வாங்கணுன்ற மாதிரி அந்த புக்கோட கதை இருக்கும். சப்போஸ் போலீஸ் இதை பார்த்துட்டாங்கன்னா 3 பேர் மேலையும் தனித்தனியா பிரிய வேண்டிய சந்தேகம் ஓவன் மேல மொத்தமா வந்துரும்ல. அதோட அவன் எழுதின அசைன்மெண்ட் பேப்பரை மட்டும் தனியா திருடினா நல்லா இருக்காது. சோ எல்லாத்தையும் மொத்தமா திருடிட்டான். இதை ஹீரோயின் சொல்ல சொல்ல ஓவன் பதறான், இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்ட்டு. உடனே பக்கத்துல இருந்த கேல், டேய் பரம்பரை பைத்தியம், அவ ஏதோ ஒரு யூகத்துல அடிச்சு விட்டுட்டு இருக்காடா, நீயே எப்படி இதெல்லாம் தெரியும்னு கேட்டு அவ சொன்னதெல்லாம் உண்மைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டியேடா, ஃபர்ஸ்ட் புட்றா அவளை, அவ கதையை முடிப்போம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள ஹீரோயின் தப்பிச்சு ஓடுறா. அங்க கொஞ்ச நேரம் ஒரு ஹைட் அண்ட் சீக் கேமே நடக்குது. கேமோட லாஸ்ட்ல ஹீரோயின் ஓவன் கிட்ட கத்தி முனையில மாட்டிக்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இவன் பேசினதை வச்சு இவன் நல்லவன் தான் ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போச்சு. சோ இவனை மூளை செலவு பண்ணிட்டு இருக்க டைமிங்ல கேல் அங்க வந்துடுறான். அவன் கையில இருக்க கத்தியை புடுங்கி அவன் ஹீரோயினை குத்த போறதுக்குள்ள ஆர்த்தரும் அவரோட டீமும் வந்து ஹீரோயினையும் அந்த பக்கம் சாலியையும் காப்பாத்திடுறாங்க. அவ்வளவுதானே, கேஸ் க்ளோஸ். இந்த 3 பேரும் பீஸ், 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. லாஸ்டா படம் முழுக்க ஹீரோயினை ஆட்டத்திலே சேர்த்துக்காத கேப்டன் இப்ப ஹீரோயினோட அபார திறமையை பாராட்டி அவளுக்கு கையை கொடுத்து பாராட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்து செஃப் கூட டேட்டிங் பண்றதை பத்தி ஹீரோயின் சாலியோட பேசிட்டு இருக்கும் போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.